எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் Sabari tourism. இப்போ நம்ம பார்க்க போகிறது தேம்பாவணி பற்றி. வாங்க வீடியோக்கள் போகலாம். தேம்பாவணி இயற்றியவர் வீரமாமுனிவர். பதினேழாம் நூற்றாண்டில் தோன்றிய காப்பியம். வீரமாமுனிவர் எழுதிய சிறந்த காப்பியம் தேம்பாவணி. அதாவது இயேசு கிறிஸ்துவுக்கு முன் பிறந்தவர், தோன்றியவர் திருமுழுக்கு யோவான். அவரை அருளப்பர் என்று அழைப்பர். அவர் பிறகு காப்பியத்தில் கருணை என்று அழைக்கப்பட்டார். தாயார் எலிசபெத்தின் வாழ்ந்து வந்தார். தேம்பாவணியில் மூன்று காண்டம், முப்பத்தி ஆறு படலம், மூவாயிரத்தி அறுபத்தைந்து பாடல்கள் உள்ளது. அதில் இஸ்மாத் சன்னியாசி தூய துறவி பட்டம் சந்தா சாஹிப் வீரமாமுனிவரிடம் உருது மொழி இரண்டு மாதங்களில் கற்று கற்றுக்கொண்டார். இஸ்மாத் சன்னியாசி பட்டம் வழங்கப்பட்டது. அப்படி என்றால் தூய துறவி என்ற பொ- பொருள். தேம்பாவணியில் யூத மன்னன் சவுல் அழைக்கப்படுவார். அதில் தேம்பாவணியில் வளன் சிறப்பான ஒரு ஒரு பகுதியில் வருவார். சூசையப்பரும் வருவார். தேம்பாவணி வந்து அஹ், தேம்பாவணி வந்து வாடாத கற்பக மாலை. தமிழ் காப்பியங்களில் தேம்பாவணி வாடாத கற்பக மாலை என்று கூறியவர் சுத்தானந்த பாரதி. யார் யாருக்கு தேம்பாவணி பிடிக்குமோ மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம channel Sabari tourism nineteen ninety five.